Hello viewers, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம்னா JKK Nataraja College of Engineering and Technology. இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த காலேஜோட டீட்டெயில்ஸ் என்ன, இந்த காலேஜ் எந்த யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட்டட் பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இந்த college approved by AICTE New Delhi and affiliated to Anna University Chennai. இந்த காலேஜோட கவுன்சிலிங் கோடு பார்த்தீங்கன்னா 2647. வாங்க இந்த வீடியோக்குள்ளே காலேஜ் பற்றின முழு விவரத்தையும் பார்க்கலாம். இந்த காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யூஜி கோர்சஸ், அதாவது 4 இயர்ஸ் கோர்ஸில் BE Computer Science and Engineering, BE Electrical and Electronics Engineering, BE Electronics and Communication Engineering, BE Mechanical Engineering, BTech அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி போன்ற யூஜி கோர்சஸ் இங்கே 4 இயர் கோர்சஸ் இருக்குது. அதுவே பிஜி கோர்சஸ் அதாவது 2 இயர்ஸ் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா எம்இயில் சிஎஸ்சி, எம்பிஏயில் specialisation finance, marketing, HR and systems போன்ற பிஜி கோர்சஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் அதாவது TCS, Wipro, HCL, HP, Infosys, Dell போன்ற பெரிய பெரிய கம்பெனியில் இவங்க பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த காலேஜில் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கம்பல்சரி இவங்க 100% பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. இந்த காலேஜில் கேன்டீன் இருக்குது. இந்த கேன்டீன் பார்த்தீங்கன்னா க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குது. இங்கே ஃபுட் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக சூப்பரான டேஸ்டியில் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலேஜில் ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸுக்கு கேம்ஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தராங்க. இவங்க football, hockey, kabaddi, volleyball, cricket, handball, throwball, basketball, அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் அதாவது அத்லெட்டிக்கும் நிறைய இம்பார்ட்டன்ட் தராங்க. இவங்க நிறைய அச்சீவ்மெண்ட்ஸும் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்ததாக நம்ம ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா இங்கே உமன் அண்ட் மென்னுக்கு அதாவது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு தனித்தனியாகவே ஹாஸ்டல் வசதி செய்யப்பட்டிருக்கு. அதில் மெஸ் வசதியும் நீட்டாகவும் ஃபுட்டும் நீட்டாகவும் இருக்குது. பஸ் ஃபெசிலிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காலேஜிலிருந்து எல்லா இடத்துக்கும் அதாவது பக்கத்தில் இருக்கிற ஈரோடு, நாமக்கல், சேலம், சங்ககிரி, எடப்பாடி, திருச்செங்கோடு, komarapalayam, பள்ளிப்பாளையம், அதுவும் இல்லாமல் லோக்கல்லையும் எல்லா இடத்துக்கும் பேருந்து வசதிகள் செய்யப்பட்டு கொடுத்துட்ருக்கு. இந்த காலேஜில் பஸ் டிரான்ஸ்போர்ட்டும் ஃப்ரீ தான். இந்த காலேஜ் பற்றின அட்மிஷன் டீட்டெயில்ஸுக்கு கீழேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் புவர் ஃபேமிலியாக அல்லது scholarship அல்லது ஃப்ரீ எஜுகேஷன் தேவையா அப்படின்னா வாங்க, கீழே கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கோம், அதை ஃபில் பண்ணுங்கள். நாங்கள் நிறைய ட்ரஸ்ட் வழியாகவும் சில கல்லூரிகளில் பேசியும் கட்டணம் குறைத்து தருகிறோம். சில கல்லூரிகளில் இலவசமாகவும் படிக்கவும் வழி செய்கிறோம். அதுக்கு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.